அக்கா,
ஆ அம்மா சொல்லுமா.
என்ன பாமாயில் அப்படி கட் பண்ணி நிறையா ஊற்றுறீங்க? பலகாரம் எதுவும் செய்ய போகிறீங்களா?
நாங்கள் சேமியா கிண்ட போகிறோம்ப்பா.
என்ன அவ்வளோ எண்ணெய் ஊற்றுறீங்க?
இந்த பாமாயில காய்ச்சி ஊற்றி வச்சுக்கிட்டா நல்லது.
ஆ,
இந்த கெட்டியாக இல்லாமல் நல்லா இருக்கும்.
உறையாம
ஒரு அதுக்காகத்தான் வந்து அதை காய்ச்சி ஊற்றிக்கணும்.
எனக்கா? ஆ,
இப்படி புளியை போட்டு காய்ச்சி வச்சுக்கிட்டோம்னா அது பேசாமல் நல்லா இருக்கும்.
அப்படியா? எனக்கு இந்த சூழ்ச்சி தெரியாதுக்கா.
ஆ
நான் சும்மா அப்படியே கட் பண்ணி ஊற்றிக்கிட்டு தாளிப்பேன். இப்போ காய்ச்சி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
ஆமாம்மா. புளி போட்டால் கெட்டியாகாமல் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
புளிய புளியம்பழத்தை போட்டால் கெட்டியாகாமல்.
ஆமாம், அந்த அந்த இதெல்லாம் சிக்கெல்லாம் எடுத்து விட்ருமா, அதனால தான் இதை போடுறது.
சரி, போடுங்க போடுங்க.
போட்டாச்சு.
ஆ, எப்படி எண்ணெய் நல்லா கொதிக்க காயணுமா பலகாரம் சுடுற மாதிரி இல்லை?
ஆமாம், நல்லா கொதிக்க விட்டு தூக்கி ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா அது பேசாமல் நல்லா இருக்கும்.
ஆ, நான் வந்து ரேஷனில் தாக்கா வாங்கினேன். நான் இது மாதிரி ஒரு தடவை கூட செஞ்சது கிடையாது.
ம்
அப்படியே கட் பண்ணி டப்பாவில் ஊற்றிக்கிட்டு வத்த வடகம் பொரிச்சுக்கிருவேன். குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவைன்னா எடுத்துக்கிருவேன்.
ம் நான் வந்து இப்படி காய்ச்சி தான் ஊற்றி வச்சுக்குவேன்.
இப்போ நீ ஆ ஆ
பாமாயில் வாங்கினா காய்ச்சி ஊற்றிக்கிட்டு எதுக்கு வேணாலும் தாளிக்கணும் தாளிச்சுக்குவேன். இல்லாட்டி இருக்குதுன்னா இருக்கட்டும், அது பேசாமல் இருக்கும்.
நல்லா ஆற விட்டு ஊற்றி வச்சுக்கிறணும் காய்ச்சி.
ஆமாம்.
சரி,
ம்
நல்லா கொதிக்குதேக்கா.
நல்லா கொதிக்கவும் தான் ஊற்றணும்.
அந்த புளி நம்ம
புளி இன்னும் மிதந்து வரலம்மா.
மேலே மிதந்து வரணுமா?
ஆமாம்.
நம்ம போட்டிருக்க புளி வந்து மேலே மிதந்து வரணும்.
ஆ
சரிக்கா.
வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
ஆ
நான் இந்த மிதக்க போகுது தூக்கி ஊற்றுறேன்.
ஆ
ஏன்னா
வடியெல்லாம் கட்ட வேண்டியதில்லை, அப்படியே ஊற்றிக்கலாம்.
வட்டியெல்லாம் கட்ட வேண்டியதில்லை. அந்த மிதக்குது பார்த்தியா, அப்படி மிதக்கும்.
ஆ ஆமாம்.
போதுமா தாளிக்க?
ஆ, இப்போ வந்து சேமியா உப்புமாக்குன்றதுக்காக அந்த எண்ணெயை வச்சுக்கிட்டிங்களா?
ஆமாம்மா.
சரிக்கா சரிக்கா. இது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பாமாயில் இப்படி காய்ச்சி வச்சுக்கிட்டா நல்லதுன்னு அக்கா சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு நாளும் இப்படி காய்ச்சினதில்லை. இப்போ எங்கள் அக்கா சொன்னதுனால நான் காய்ச்சி எங்கள் பாருங்க கிணத்துல ஊற்றி வச்சுக்கிட்டேன். நல்லா ஆற விட்டு நம்ம ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம அணில் சேமியா உப்புமா அக்கா கிண்ட போகிறாங்க, எப்படி கிண்டுறாங்கன்னு பார்க்கலாம். என்ன நல்லா ஆறிடுச்சாக்கா?
நல்லா ஆயிடுச்சுமா. டப்பாவில் ஊற்றி மூடி வச்சுக்க வேண்டியது நல்லாயிருக்கும் இனிமேல் பார்க்க. இங்கே வேறு எப்படி இருக்குது இப்போ?
அப்படியா?
கடையில் வாங்கின நல்லெண்ணெய் மாதிரி இருக்குது.
இதுதான் கலப்படம் பண்ணி போடுறாங்களோ நல்லெண்ணெயே?
இருக்கும், அதே பண்ணுறாங்க இல்லை. இப்போ கலப்படம் தானே, எல்லாத்துலேயுமே கலப்படம் தான்.
ஆ சரிக்கா.
ஆமாம்.
இப்போ நல்லா
இப்படி மூடி வச்சுக்கிட்டா ஒரு ஸ்பூனை போட்டு எங்கேயும் மோந்து மோந்து ஊற்றிக்க.
ஆ உறையாது.
ஸ்பூன் போட்டுக்க. ம்
போயிட்டு
அது பேசாமல் அப்படியே இருக்கும்.
எவ்வளோ நாள்னாலும் உறையாது பனிக்காலத்தில் கூட.
அது கொஞ்ச நாள் ஆனால் கீழே வந்து வெள்ளையாத்தான் நிற்கும்.
அப்படியா?
ஆமாம்.
சரி சரி சரிக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் அக்கா வந்து பாமாயில வந்து எப்படி நம்மளுக்கு காய்ச்சி இப்போ பாருங்கள் நல்லெண்ணெய் மாதிரியே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இது மாதிரி வச்சுக்கிறது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நம்ம எண்ணெயை காய்ச்சி சுத்தம் பண்ணி குழம்பு தாளிக்கிறது, வத்த வடகம் பொரிக்கிறதுனா நல்லா இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அக்கா சொன்னாங்க. நானும் அதே மாதிரி அக்கா காய்ச்சி எனக்கு கொடுத்துட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.